Hi friends, welcome to Nimmu cooking vlogs. இன்னைக்கு வந்து சூப்பரான நாட்டுக்கோழி குழம்பு செய்யலாம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம்.
இன்னைக்கு வந்து நாங்கள் ஒரு முழு கோழியை அப்படியே கட் பண்ணி வாங்கிட்டு வந்தாச்சு. இதில் மஞ்சத்தூள் உப்பு போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வாங்க மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்கு வந்து நம்ம ஆயில் ஊற்றியாச்சு. இது கூட நம்ம பட்டை, மிளகு, சீரகம், மல்லி, சோம்பு இது எல்லாம் போட்டு பொரிய போட்டுக்கலாம். இது கூட நம்ம 3 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வெட்டி வச்சிருக்க வெங்காயமும் இதில் சேர்த்துக்கலாம். இதுவும் கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். நம்ம எப்பவுமே வந்து பச்சையாக அரைச்சி தான் நான் வந்து எப்பவுமே குழம்பு வைப்பேன். இந்த வாட்டி எங்கள் அம்மா சொன்னாங்க, அந்த மெத்தடில் தான் இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். ஸோ அதனால தான் இந்த மாதிரி ஃபஸ்ட்டே நான் வந்து ஆயில் ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மசாலா அரைச்சி செய்யலாம்னு சொல்லிட்டு இருக்கேன். இப்போ நம்ம கல் உப்பு இதில் சேர்த்துக்கலாம். இது மாதிரி நான் செஞ்சு பார்த்து ரொம்ப சூப்பராக இருந்தது. இனிமேட்டு நாட்டுக்கோழி எடுத்தால் இந்த மாதிரி தான் செய்யணும்னு சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. இது கூட நம்ம மஞ்சத்தூளும் சேர்த்தாச்சு. இப்போ அதை நல்லா வதக்கிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இப்போ மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இதை மிக்சியில் வந்து நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. இது மாதிரி நல்லா கொஞ்சம் பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம குழம்பு தாளிச்சுக்கலாம். இது கூட நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் இருந்தால் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, இன்னமும் சூப்பராக இருக்கும். இது கூட பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு நட்சத்திர பட்டை, பிரிஞ்சி இலை, அதுக்கப்புறம் கடல் பாசி, இதெல்லாம் போட்டு நம்ம பொரிய விட்டுக்கலாம். இது கூட நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதோட சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இது கூட நாட்டுக்கோழியை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ அந்த கறியெல்லாம் போட்டாச்சு. இப்போ ஒரு பிரட்டு பிரட்டிட்டு நம்ம மூடி போட்டு இதை வேக வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா வெந்திருக்கு, தண்ணியும் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இந்த மாதிரி தண்ணி பிரிஞ்சு வந்திருக்கு இல்லையா? இப்போ இது கொஞ்சம் நல்லா நல்லா பரட்டி விட்டுட்டு திரும்பவும் நம்ம மூடி வச்சு கொஞ்சம் நேரம் வேக வைக்கலாம். சிக்கனாக இருந்தால் சீக்கிரமாக வெந்துடும். நாட்டுக்கோழியை பொறுத்த வரைக்கும் மட்டன் மாதிரி வேகவே வேகாது. அதனால நம்ம இந்த மாதிரி வேக வைக்கும் போது சீக்கிரமாகவே வெந்துடும், நல்லாவும் இருக்கும் குழம்பு. இது கூட நம்ம மஞ்சத்தூள் போட்டு ஒரு பரட்டி பரட்டிக்கலாம். நம்ம நாட்டுக்கோழி சீக்கிரமாக செஞ்சிட முடியாது. இது எப்படியும் வந்து ஒரு 1/2 அன் ஹவர் ஆகும் நம்ம செய்யறதுக்கு. கூட வாசனைக்கு நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
இது கூட ஒரு 3 தக்காளி, கொஞ்சம் பெரிய தக்காளியாக இருந்தது, அதை தான் நான் கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ கறி நல்லா வத்தி இருக்கு. ஸோ அதனால தான் நான் ட்ரை ஆன பிறகு தான் நம்ம தக்காளி சேர்க்கணும். அப்போ தான் கொஞ்சம் நல்லா வதங்கும். இப்போ இதை நல்லா பெரட்டி விட்டுட்டு கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். நான் இந்த நாட்டுக்கோழி குழம்பு செய்கிறதுக்கு எடுத்துக்கிட்ட டைம் வந்து 3/4 மணி நேரம். ஆனால் நல்லாவே சூப்பராக வந்திருந்தது. இப்போ ஓரளவுக்கு வெந்திருக்கும். இப்போ இது கூட நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். நான் வீட்டில் அரைச்ச மசாலா, சிக்கன் மசாலா, அதுக்கப்புறம் கொஞ்சம் கரம் மசாலா, இவ்வளோதான் நான் சேர்த்தேன். இப்போ இது நல்லா ட்ரையாக இருக்குது. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு குழம்பு எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இதையும் நம்ம மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். மூடி போட்டு நம்ம வேக வச்சோம். இப்போ நல்லா கொதிச்சு நல்லா வந்திருக்கு. இப்போவே வாசனை நல்லா இருக்கு. இது வரைக்கும் கறியும் மசாலா, அதுக்கப்புறம் வந்து கரைச்ச தக்காளி, இது மட்டும் தான் நம்ம சேர்த்துருப்போம். மசாலா வந்து லாஸ்ட்டாக சேர்த்தாதான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி லாஸ்ட்டாக சேர்க்குறப்போ வாசனையும் ரொம்ப நல்லா இருக்கும். 8 வீடு இல்லை 10 வீடு தள்ளியே நல்லா மணக்குங்க. அதனால இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ மசாலா சேர்த்துட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டுறலாம். நமக்கு நான் இப்போவும் சொல்கிறேன், தேவையான அளவு உங்களுக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அவ்வளவுக்கு நீங்கள் குழம்பு செஞ்சுக்கோங்க. நம்ம மசாலா லாஸ்ட்டாக சேர்க்கும் போது குழம்பு நல்லா கெட்டியாயிடும். ஸோ அதனால் வந்து நீங்கள் எவ்வளோ தண்ணி சேர்க்கணுமோ அவ்வளோக்கு சேர்த்துக்கோங்க, உங்களுக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ. நான் வந்து கொஞ்சம் கெட்டியாகவும் கொஞ்சம் குழம்பு நல்லா ஊற்றி சாப்பிட்ற மாதிரி தான் நான் சேர்த்தேன். இப்போ இதில் கொஞ்சம் பச்சை வாசனை போகட்டும். நம்ம மூடி வச்சு நம்ம வேக வச்சுக்கலாம். முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ஸ் வந்து என்னன்னா சீரகம், மிளகு, சோம்பு, இது மூணையுமே நான் இடிச்சு வச்சிருக்கேன். அதை லாஸ்டா சேர்த்து குழம்பு இறக்குங்க, சூப்பரா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நிம்மு குக்கிங் vlogsக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.